வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இன்று நமது பள்ளியின் குடியரசு தின விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுக்குமாறு நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதை
School attention, stand up please. Attention. Tamil தாய் வாழ்த்து. கடலுடுத்த நிலமளந்தை கீழொழுகும் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்று பாடி எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறகுது பாரி, தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விழாவின் முதல் நிகழ்வாக வரவேற்புரை வழங்கிட நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
நாடு முழுவதும் இன்று சிறப்பாக எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா இன்று நமது பள்ளியிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்களை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எப்போதுமே நமது பள்ளியினுடைய வளர்ச்சிக்காகவும் நமது பள்ளியின் கட்டுமானங்கள், அடிப்படை கட்டுமானங்களில் ஏதாவது குறை இருக்குமானால் நாம் அதை நமது பஞ்சாயத்து தலைவரிடம் முறையிட்டோமானால் நாம் கேட்டாலும் சரி கேட்கவில்லை என்றாலும் சரி பல்வேறு வசதிகளை நமது பள்ளிக்கு வழங்கி இருக்கக்கூடிய நமது பஞ்சாயத்து தலைவர் அவர்களையும் பஞ்சாயத்து துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்குமாறு அவர்களை நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது பள்ளியினுடைய பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தலைவர் அவர்களை இந்த நிகழ்விற்காக அழைத்த போது உடனடியாக நானும் வருகிறேன், மாணவர்களுக்கு சிறந்த ஒரு வாழ்த்துரையை நான் வழங்க வேண்டும், அவர்களுக்கு சில அறிவுரைகளை கூற வேண்டும் என்று கூறி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நாம் வருக வருக என வரவேற்கிறோம். நமது எஸ்எம்சியினுடைய உறுப்பினர்கள், பிடிஓனுடைய உறுப்பினர்கள், ஆசிரியர் ஆசிரியர்கள், மாணவர்கள், உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்விற்காக வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா ஏன் நாம் கொண்டாட வேண்டும்? குடியரசு தின விழாவிற்கும் சுதந்திர தின விழாவிற்கும் என்ன வேறுபாடு? குடியரசு தினம் என்பது இந்தியா ஒரு முழுமையான சுயாட்சி பெற்ற ஒரு குடியரசாக அறிவிக்கப்பட்ட நாள்தான் இந்த குடியரசு நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நாம் சுதந்திரம் பெற்றோம். ஆனால் அது முழு குடியரசாக மாறவில்லை. ஒரு தனி அரசியல் அமைப்பை கொண்ட ஒரு நாடாக அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே அறிவிக்கப்படவில்லை. ஒரு டொமினியன் அந்தஸ்து உள்ள நாடாகத்தான் அறிவிக்கப்பட்டது. அப்போ ஒரு முழுமையான குடியரசு நாடாக நாம் உருவாக வேண்டும் என்றால் அந்த நாட்டிற்கு ஒரு சிறப்பான ஒரு அரசியல் அமைப்பு சட்டம், ஒரு அரசியல் அமைப்பு இருக்க வேண்டும். அப்படி ஒரு நாம் டொமினியன் அந்தஸ்திலிருந்து தனிப்பட்ட ஒரு நாடாக, குடியரசு நாடாக உருவாக்குவதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டது. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா என்பவருடைய தலைமையிலேயே ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டிலே இறந்து விட்டதுனால அதற்கடுத்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தினுடைய தலைமையிலே இந்த குடியரசு அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு, நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கோடு அவருடைய தலைமையிலே ஒரு அமைப்பு, ஒரு குழுவான உருவாக்கப்பட்டு நமக்கு இந்த குடியரசு தின விழாவினுடைய முக்கிய நோக்கமான அரசியல் அமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்கு டிராப்டிங் குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிராப்டிங் குழுவுக்கு தலைமையாக இருந்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இவர்கள் பல நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்து ஆராய்ந்து நமது நாட்டிற்கு எவ்வகையான அரசியல் அமைப்பு சட்டம் தேவை, நமது மக்களுக்கு எவ்வகையான அரசியல் அமைப்பு சட்டம் நன்றாக இருக்கும், நாம் எவ்வாறு வேகமாக இந்த உலகத்திலே நமது நாடு வளர்ச்சி அடையலாம் என்ற நோக்கத்தோடு அவர்கள் பல்வேறு நாடுகளினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஆய்வு செய்து உருவாக்கப்பட்டதுதான் இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டம். இப்படி இந்த அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள், அமலுக்கு வந்த நாள் தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த நாளைத்தான் நாம் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆக இந்த குடியரசு தின விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த வாய்ப்பை நல்கியதற்காக நான் அவர்களுக்கு நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்பு வரவேற்புரையோடு நமது வரலாறையும் எடுத்துரைத்த ஐயா அவர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் ஐயா அவர்களை தலைமையுரையாற்ற வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பள்ளி மாணவர்களே, பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, மன்ற கவுன்சிலர் அவர்கள், சக கவுன்சிலர் அவர்களே, அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
தலைமையுரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருமாறு நமது பேரூராட்சி தலைவர் திருமதி பிரதீபா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்று மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களும் மற்றும் என்னுடன் பணியாற்றி கொண்டிருக்கும் துணைத் தலைவர் அவர்களும் மற்றும் பிடிஏ தலைவர் அவர்களும் துணைத் தலைவர் அவர்களும் மற்றும் செயலாளர் அவர்களும் பொருளாளர் மற்றும் கவுன்சிலர் அனைவரும் மற்றும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் இனிய எழுபத்தி ஆறாவது குடியரசு தின வாழ்த்துக்கள்.
இதற்கு முன்பு தலைமை ஆசிரியர் எடுத்து எடுத்துரைத்தார். எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை நாம் எப்படி நம்ம குடியரசு தினமா இந்த கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சிறப்பா உங்களுக்கு புரிகிற மாதிரியே உங்களுக்கான கருத்துக்களையும் அவர் வழங்கினார். இந்த சுதந்திரத்தை நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்களோ அதை நம்ம ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொடியேற்றி நம்ம கொண்டாடி கொண்டு வந்து வந்திருக்கிறோம். அதன்படி நீங்களும் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு உங்களோட வளர்ச்சிக்காகவும் உங்களோட படிப்புக்காகவும் ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு செயல்களும் உங்கள் ஆசிரியர்களாகட்டும் மற்றும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகட்டும் அனைத்து திட்டங்களையும் உங்களுக்காக அறிவித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். தற்பொழுது உங்களுக்காக தமிழ் புதல்வன் என்றும் திட்டத்தை உங்களுக்காக அறிவித்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதனை சிறப்பாக அனைவரும் செயல்படுத்தி அனைவரும் நலமுடன் சீருடன் வருகின்ற முழு ஆண்டு தேர்ச்சியில் அனைவரும் முழு தேர்ச்சி பெற்று நூறு சதவீதம் இப்பள்ளிக்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்று உங்களை பத்தாம் வகுப்பு மாணவர்களாகட்டும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களாகட்டும் அனைவரும் உங்கள் கவனத்தை வருகின்ற ஆனுவல் எக்ஸாமில் உங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இன்னும் குறுகிய காலம் கட்டணம் தான் இருக்கின்றது. ஏற்கனவே உங்களுக்கு ப்ராக்டிகல்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க என்ன டவுட் இருந்தாலும் இன்னும் ஒரு பத்து நாள்ல கூட படிக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க படிச்சு கத்துக்கலாம். உங்களோட கவனங்கள் சிதறாமல் இருந்தால் நீங்கள் அனைவரும் முழு தேர்ச்சி பெறலாம். எனவே முழு தேர்ச்சி பெற்று இப்பள்ளிக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் சிவகிரி பேரூராட்சிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் wish you all the best for who are all writing the tenth, eleventh and twelfth annual exams. So please be concentrated in that. So don't lose your marks, because this is going to uh, this is to uh, uh, இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு படி. அதை வந்து நீங்க தவற விடாம கண்டிப்பா நீங்க அதை வந்து நல்ல முறையா செயல்படுத்தணும். ஏன்னா காலேஜ்ல நீங்க இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், நிறைய பேர் நிறைய விஷயங்களை நினைச்சு வச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கு திருப்பி திருப்பியும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு ஆண்டும் நம்ம வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்டம் எடுக்க முடியாம போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆண்டு உங்களோட பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர் நாங்க ரொம்ப இன்புட் போட்டு ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்காக எல்லா நேரங்களையும் ஒதுக்கி எல்லா எஃபர்ட்டும் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நீங்க பெருமையா கண்டிப்பா சேர்த்து கொடுக்கணும்.
ஏன்னா உங்களோட தாய்க்கு அப்புறம் அடுத்த தாயின்னு சொல்லக்கூடியவங்க தலைமை ஆசிரியராகட்டும் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் தான். ஸோ அவங்களுக்கு உங்களை உங்களோட பெற்ற தாய்களுக்கும் தகப்பனாராகட்டும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் நீங்கள் பெருமை சேர்க்க வேண்டும். கண்டிப்பாக சேர்ப்பீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நூறு சதவீதம் எடுக்கணும்னு நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அனைவருக்கும் நன்றி.
வாழ்த்துரை வழங்கிய அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக சிறப்புரையாற்ற வருமாறு நமது பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திரு கார்மேகம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அத்துடன் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குடியரசு தினம் நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம தலைமை ஆசிரியர் சொன்னாங்க. ஆனால் சுதந்திரம் நம்மளுக்கு திடீர்னு கொடுத்துட்டாங்க. சுதந்திரங்கிறது திடீர்னு வந்து நம்மளுக்கு நாற்பத்தி எட்டு ஜூனில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூனில் அப்புறம் இருந்த இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டர் அட்லி திடீர்னு பார்த்தா நாற்பத்தி ஏழுலேயே கொடுத்துட்டாங்க. நம்ம அரசியலமைப்பு எழுதுறக்கோ சட்டம் எழுதுறக்கோ எந்த ஒரு அந்த டைமிங் குறைவாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்மகிட்ட அந்த அறிவாளிகளை தேடி எடுக்கணும், சும்மா கிடையாது. நமக்கு சட்டம் எழுதணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் பொருந்தணும், எல்லா இடத்துக்கும் பொருந்தணும், எல்லா மக்களுக்கும் பொருந்தணும், எல்லா மதத்துக்கும் பொருந்தணும். ஸோ அப்போ அந்த டைமிங் நம்மளுக்கு பத்தலைனால என்ன பண்ணிட்டோம், சுதந்திரத்தை கொண்டாடிட்டோம் அவங்க சட்டத்தை வச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வரைக்கும் ஆங்கிலேயர் கொடுத்த அந்த சட்டத்தையும் நம்ம பின்பற்றிட்டு வந்தோம். நமக்கான ஒரு சட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கமிட்டி ஏற்படுத்தினாங்க. அதுக்கு யார் தலைவராக இருந்தாங்க, அதை வந்து டிராஃப்டிங் கமிட்டி தலைவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். சார் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி எழுதியாச்சு. எழுதுன சட்டத்தை நம்ம என்ன பண்ணணும், ஒரு பார்வை, மக்கள் பார்வை கொடுக்கணும். அது கொண்டு அந்த சட்டமாக அதை ஏற்றுக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடத்தணும். இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஆறுங்கிறது வந்து அதாவது நம்ம ஜனவரி இருபத்தி ஆறுங்கிறது ஏற்கனவே ஒரு நம்ம சுதந்திர நாளை கொண்டாடினாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அந்த ஜனவரி இருபத்தி ஆறுலயே நம்ம வந்து சுதந்திரம் கிடைச்சதா வந்து நேருடைய தலைமையில கொண்டாடப்பட்டது. அந்த நாளை நினைவு கூர்றதுக்காகத்தான் இந்த குடியரசு தினத்தை வந்து இந்த ஜனவரி இருபத்தி ஆறுல கொண்டாந்தாங்க. ஏன்னா ஜனவரி ஒண்ணுல கூட கொண்டாந்துருக்கலாம். அந்த இருபத்தி ஆறுங்கிறது நம்ம ஏற்கனவே சுதந்திரமா கொண்டாடின ஒரு நாள். அதாவது சுதந்திரம் பெறறதுக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நாங்கள் பூர்ண அதை முழு சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதனால வந்து அந்த நாளை கொண்டாடுறோம். பட் இதை கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நமக்காக கோடிக்கணக்கான பேர் உயிர் விட்டாங்க. இன்னைக்கு நம்ம தலை நிமிர்ந்து நிக்கிறோம் அப்படின்னா பல பேர்த்துடைய தலை துண்டிக்கப்பட்டது, பல தலைவர்கள் ஒரு தலை துண்டிக்கப்பட்டது, தூக்கிலிடப்பட்டனர். ஸோ அவங்களோட அவருடைய அந்த தியாகத்தை நம்ம நினைவு கூறணும். நம்ம ஒன்றும் சும்மா வாங்கிடல, எளிமையா நம்மளுக்கு கிடைச்சிடல. நம்ம வந்து இப்ப கடையில ஸ்வீட் வாங்குற மாதிரி நம்மளுக்கு சுதந்திரம் கொடுக்கல. நம்ம இன்னைக்கு கௌரவமா வாழ்றோம், இன்னைக்கு எங்க வேணாலும் போறோம், எங்க வேணாலும் வர்றோம், எல்லா இடத்துலயும் நம்ம பேசுறோம், எல்லா வாய்ப்புகளும் நம்மளுக்கு கிடைக்குது, வேலை வாய்ப்புகள் கிடைக்குது, கல்வி கிடைக்குது, இது எல்லாமே நம்மளுக்கு எளிமையா கிடைக்குது அப்படின்னா இதுக்கு பல உயிர்கள், பல கோடிக்கணக்கான உயிருடைய தியாகம் தான் காரணம். அந்த தியாகத்தை நம்ம நினைவுபடுத்தணும், அவங்கள நம்ம நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தினத்தை கொண்டாடுறோம். நாமளும் நினைவு கூறணும், அவங்களை என்னைக்கும் மறக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய இந்த சுதந்திரம், இந்த இந்த குடி மக்களுக்கான குடி அரசு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த அந்த தியாகிகளை நினைவு கூறி நம்ம அவங்களை என்னைக்கு என்னைக்கு மனசுல வச்சு போட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. நன்றியுரை பாராட்ட நமது பள்ளியின் தமிழ் ஆசிரியர் திருமதி வசந்தகுமாரி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
குடியரசு தின வாழ்த்துக்கள். இங்கு வரவேற்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு வரவேற்புரை ஆற்றிய நமது தலை தலைமையாசிரியர் ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு துணைத் தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய பிரதீபா மேடம், மேலும் இங்கு வந்திருக்கக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் உறுப்பினர்களுக்கும் எஸ்எம்சி உறுப்பினர்களுக்கும் நம் பள்ளியில் வரலாற்று ஆசிரியர் சிறப்புரையாற்றிய வரலாற்று ஆசிரியர் அவர்களுக்கும் இப் குடியரசு தின விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள், வராதவர்களை நாம் என்ன சொல்வது என்று தெரியவில்லை, வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.